Hi, hello friends, very good morning. Welcome back to our channel Shining Drizzle. So இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கவனமாக கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே பாருங்கள், கீழே you YOU யூன்னு இருக்குங்களா? ஸோ பிக் இருக்குது பாருங்கள். நார்மலாக வந்து அங்கே பிக் இருக்காதுங்க, ஏன்னா வந்து நான் ஆல்ரெடி செட் பண்ணன்றதுனால பிக் அங்கே இருக்குது. ஸோ அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபோட்டோ ஐக்கான் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ இங்கே வந்து ஃபோட்டோ இருக்காது, டிஃபால்ட்டாக இருக்கும், சரிங்களா? இங்கே பென்சில் ஐக்கான் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு தேவையான name, profile picture and cover photo, நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே இங்கே வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து சேனலோட ப்ரொஃபைல் பிக்சர். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ப்ரொஃபைல் பிக்சர் வேணுமோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இந்த பிக்சர் ப்ரொஃபைல் பிக்சராக வேணும்னா ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட்டும் பண்ணிக்கலாம். கரெக்டான பொசிஷனில் வச்சு சேவ் ஆஸ் ப்ரொஃபைல் பிக்சர் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இது நேம் இருக்குது பாருங்கள், உங்களுடைய சேனல் நேம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அந்த சேனல் நேம் இங்கே கொடுத்துக்கலாம், சரிங்களா? நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ண முடியாது, ஆல்ரெடி மிக்கி மவுஸ்னு சேஞ்ச் பண்ணேன். அண்டு நீங்கள் ஒரு முறை சேனல் நேம் சேஞ்ச் பண்ணிங்கன்னா மறுபடியும் அதுக்கடுத்து ஃபோர்டீன் டேஸ் கழித்து தான் உங்களால் சேனல் நேம் வந்து சேஞ்ச் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நான் ஆல்ரெடி மிக்கி மவுஸ்னு வச்சு டில்லி ராணின்னு சேஞ்ச் பண்ணதுனால இப்போ சேஞ்ச் ஆகாது. உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ இங்கே கொடுத்து சேவ் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அண்டு நெக்ஸ்ட் பாருங்கள் டிஸ்கிரிப்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது ஒரு குக்கிங் சேனல்னு வச்சுப்போம். குக்கிங் சேனல்னால் அதுக்கான டிஸ்கிரிப்ஷனை நீங்கள் இங்கே ரைட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து myself Rani, I'm I started recently cooking channel guys, please support my channel. Daily I will upload cooking videos, shorts and long videos. So like that என்ன வேணுமோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ பேக் வந்துடலாம். நம்ம சேனல் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நம்ம சேனல், ஓகேங்களா? ஸோ இங் இப்போ வந்து நம்ம ஏதாச்சும் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போஸ்ட் அண்ட் ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், சரிங்களா? இங்கே க்ரியேட்டுன்னு இருக்குது பாருங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. Create a post, go live, upload a video or create a short. இப்போ ஃபஸ்ட்டு போஸ்ட் எப்படி போடுறது பார்க்கலாம். க்ரியேட் எ போஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணிவிட்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங், உங்களுக்கு என்ன வேணுமோ இங்கே வந்து கேப்ஷன் எழுதிட்டு போஸ்ட் போஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய போஸ்ட் வந்து சென்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பாருங்கள் மிடில். இந்த ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நமக்கு இப்படியும் ஃபோர் ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். வீடியோ வேணும்னா வீடியோ அப்லோட் பண்ணலாம், ஆர் ஷார்ட்ஸ் வேணும்னா ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம், லைவ் போகணுன்னா லைவ் போகலாம், போஸ்ட் போடணுன்னா போஸ்ட் போடலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஷார்ட் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஷார்ட்ன்ற ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. இங்கே ஆடுன்னு இருக்குது பாருங்கள், ஆட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஷார்ட் வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷார்ட் நான் செலக்ட் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ எயிட் செகண்ட்ஸ் இருக்குது, இங்கே டன் கொடுங்க. அதுக்கடுத்து நமக்கு இது மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? டிக் கொடுத்துக்கோங்க. நமக்கு இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம கலரிங் கூட கொடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி பாப்பு, ட்ரீமி, சாஃப்ட்டு. ஸோ நமக்கு என்ன வேணுமோ நம்மளுடைய விஷயை பொறுத்து ஸோ நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். நம்ம ஏதாச்சும் ரைட் பண்ணோன்னா அங்கே ஏஏன்னு இருக்குது பாருங்கள், அது மேலே கிளிக் பண்ணி ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹலோன்னு ரைட் பண்ணேன், சாரி ஹலோன்னு ரைட் பண்ணேன் இல்லைங்களா? எனக்கு இந்த கலரில் வேணும், ரெட் கலரில் வேணும். ஓகே, இப்போ அந்த ஹலோவை நம்ம மூவ் ஆனும் பண்ணிக்கலாம். அந்த வேர்டை வந்து இருங்க. சரி, ஓகே, டன் கொடுத்துட்டு ஹலோ எங்கே வேணுமோ அங்கே செட் பண்ணிக்கலாம். And tick question tag add பண்ணிக்கலாம். ஓகேங்களா? போல் ஆட் பண்ணிக்கலாம். குவிஸ் மாதிரி கொஷின் கேட்குறதுனாலும் கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷன் கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ நமக்கு இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள், ஷார்ட் ரீமிக்ஸிங் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஷார்ட் வந்து ஆடியோவாக ரீமிக்ஸ் பண்ணிக்கலாம் சில பேர். இல்லை நீங்கள் வீடியோவாக ரீமிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாலும் இந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். இல்லை என்னோடய வீடியோ யாரும் ரீமிக்ஸ் பண்ணாதீங்க, ஒன்லி ஆடியோ எடுத்துக்கோங்கன்னா so allow only audio remixing கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. நெக்ஸ்ட் இதுக்கு ரிலேட்டடாக லாங் வீடியோஸ் எதனா இருந்தாலும் ரிலே ரிலேட்டட் வீடியோஸோட லிங்க் வந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சம் பேக் வந்துட்டேன். இப்போ இந்த ஃபோட்டோ மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இது வீடியோஸில் வந்து நமக்கு வேறு வேறு பொசிஷனில் எந்த பொசிஷனில் வேணுமோ இப்படி scroll scroll forward and backward பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷனில் வச்சுட்டு டிக் மார்க் கொடுத்துருங்க. அந்த பொசிஷன் உங்களுக்கு அங்கே வந்து செட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து டைட்டில் கொடுத்துக்கலாம். டைட்டில் வந்து நான் என்ன தரேன்னா, okay, colourful memories memories Y T short அப்படின்னு கொடுத்துட்டு உங்கள் சேனல் லிங்க் கூட கொடுத்துக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு அப்லோட் ஷார்ட். இங்கே பாருங்கள், சாரி, ப்ரைவேட்னு இருக்குது பாருங்கள். ப்ரைவேட் மேலே கிளிக் பண்ணுங்கள். அதாவது விசிபிலிட்டி வந்து எனக்கு ப்ரைவேட்டாக இருக்கணும்னா யாரும் பார்க்க முடியாது, நீங்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். பப்ளிக் கொடுத்தா எல்லாருமே பார்க்கலாம் உங்களுடைய வீடியோ, சரிங்களா? ஸோ அன்லிஸ்டட் வந்து இங்கே பாருங்கள், அன்லிஸ்டட் கொடுத்துட்டு ஷெட்யூல்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஷெட்யூல் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ராப் டவுன் ஏரோ மார்க் மேலே கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி டேட் செகண்ட் இல்லைங்களா, ஜூலை செகண்ட் மேலே கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. டைமிங் கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம் உங்களுடைய அக்கார்டிங் டு கன்வீனியன்ஸ். இப்போ எனக்கு பன்னெண்டு மணி, மதியம் பன்னெண்டு மணிக்கு இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகணும்னா டுவெல் பிஎம் கொடுத்து ஓகே கொடுத்துட்டா ஸோ பன்னெண்டு மணிக்கு தான் பப்ளிஷ் ஆகும். அப்லோட் ஷார்ட் கொடுத்துட்டோம்னா பன்னெண்டு மணிக்கு தான் பப்ளிஷ் ஆகும். அதாவது ஜூலை தேர்ட் கொடுத்துட்ருக்கேன். இல்லை எனக்கு இப்போவே பப்ளிஷ் ஆகணும் அப்படின்னா பப்ளிஷ் now கொடுத்துட்டு பப்ளிக் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்லோட் ஷார்ட் கொடுத்துருங்க. அப்லோட் ஆகிட்டுருக்கு. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வீடியோ பார்க்கலாம் நம்ம சேனலில். வெயிட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் அப்லோட் ஆகிட்டுருக்கு. Wait a minute. Okay, upload ஆகிடுச்சு. இப்போ வீடியோ மேலே கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சேனலில் இந்த வீடியோ வந்து இருக்கும், சரிங்களா?
ஸோ இதுதாங்க ப்ராசஸ். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் லாங் வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். Until then, bye bye.